மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்மணி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, இப்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய எந்திரம் காமாலை போக்கும் எந்திரம். இதுவும் சக்தி வாய்ந்த காமாலை போக்கக்கூடிய எந்திரம். காமாலையில் நிறைய வகைகள் இருக்கிறது. மஞ்சள் காமாலை உட்பட நிறைய அந்த காமாலை ஐட்டமாக இருக்கக்கூடிய அனைத்து வியாதிகளையும் குணப்படுத்தி தரக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு எந்திரம். ஒரு தாலிப்பண ஓலையிலே இதை வரைந்து கொள்ளுங்கள். நம்ம சொல்கிறது எல்லாம் பெரும்பாலும் தாலிப்பண ஓலை, நம்பர் பூஜா பத்திரம். அப்போ இந்த தாலிப்பண ஓலையில் இந்த எந்திரத்தை வட்ட வடிவம், ஆகாய வட்டம் என்று சொல்லக்கூடிய வட்ட வடிவத்தை வரைந்து மேலே 3 இதழ்கள் கீழே 3 இதழ்கள் வரைந்து மேலே உள்ள அந்த எந்திரத்திற்கு இதழ்களுக்குள்ளாக 17 17 17 என்ற எண்களை எழுதி கீழே ஹாம் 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 என்று சொல்லக்கூடிய பீஜத்தை எழுதி அதன் நடு மையத்திலே 17 இதழ்கள் எழுதி நடுவிலே நோய் கண்டவரனுடைய பெயரை எழுதவும். இதற்கு 8 விதமான வாசனை திரவியங்களை அர்ச்சிக்க வேண்டும். வாசனை திரவியங்களை கொண்டு அஷ்டகந்த பொருட்களை கொண்டு அர்ச்சிக்க வேண்டும். இதை நீங்கள் எழுதி உரியற்றி அவரவர்களுடைய குலதெய்வத்தினுடைய மந்திரங்களை சொல்லி நீங்கள் இதை அவர்களுக்கு அணிவித்த உடனே ஏறிய விஷம் இறங்கினது போல கட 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 கடன்னு உங்களுக்கு அந்த காமாலை என்னும் நோய் விலகிவிடும். ஆக இதை தொடர்ந்து பயபக்தியுடன் நீங்கள் கட்டாயமாக செய்து பாருங்கள், பயன்பெறுவீர்கள். இதில் நடுவில் யார் அந்த காமாலையால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவருடைய பெயரை எழுதுங்க. இது சக்தி வாய்ந்த காமாலை போக்கக்கூடிய ஒரு எந்திரம் சொல்லியிருக்கேன். பண ஓலை, தாலிப்பண ஓலை, அதில் எழுதுங்க. 8 விதமான வாசனை திரவியங்களை கொண்டு எழுதி அர்ச்சனை செய்யுங்கள். தாலிப்பனையில் ஓலை எழுதி 8 வித வாசனை பொருள்களால் நீங்கள் அர்ச்சித்து யார் நோய் கண்டு வராங்களோ அவர்களுடைய குலதெய்வத்தினுடைய நாமத்தை சொல்லி உங்களுடைய உபாசன தெய்வத்தை நாமத்தை கொண்டு நீங்கள் அர்ச்சித்து பண்ணணும். இந்த இதழ்கள் நான் அந்த சக்கரத்தை வரைஞ்சிருக்கிறேன். நான் ஒரு சில நாட்களில் ஒரு சில எந்திரங்களுக்கு அந்த சதுர கோணம் போடாமல் விட்டுருப்பேன். ஆனால் எந்த எந்திரம் எழுதினாலும் நீங்கள் பிரேம் பண்ண மாதிரி ஒரு சுற்று வட்டார 4 சதுர கோடுகளை அமைத்து தான் செய்ய வேண்டும். அதுதான் செவனே அந்த எந்திரம் வேலை செய்யும். அடுத்தபடியாக அம்மைக்கட்டு. இந்த காமாலையை உடனே இந்த குளிர்காலத்தில் வரக்கூடிய நோயாகப்பட்டது. இந்த பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகள், பெரியவர்கள், அதிகமான குளிரிலே வாசம் செய்து கொண்டிருப்பவர்கள் எல்லாரும் அம்மை பாதிக்கப்படும். அந்த அம்மை என்னன்னா புட்டால் அம்மை. அதை வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு சில மாவட்டத்தில் கூகை வீக்கம், பொண்ணுக்கு வீங்கி, கூகை கட்டு, கண்ணங்கட்டு இப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த குளிர்காலத்தில் வரக்கூடிய புட்டால் அம்மை ஒருவரிடமிருந்து பிறருக்கு தொற்றக்கூடிய ஒரு வியாதியாகும். அது முதல்ல நல்ல கவனத்தில் வச்சுக்கணும். 5 வயசுக்கு மேற்பட்ட வயதில் உள்ள குழந்தைங்களுக்கு முக்கியமாக இந்த புட்டாளம்மை உண்டாகும். குளிர்காலத்தில் தான் இந்த புட்டாளம்மை தோன்றும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த புட்டாளம்மை வருவதற்கான முன்பு அறிகுறி என்னென்னா, லேசான ஜுரம், காய்ச்சல் வரும். பிறகு கன்னத்தில் உள்ள தாடை என்று சொல்லக்கூடிய கீழ்த்தாடையிலிருந்து வலியுடன் கூடிய வீக்கம் ஏற்படும். சிலருக்கு வலி இருக்காது. தண்ணீர் குடித்தாலும் சாப்பிட்டாலும் தொண்டை வலி ஏற்படும். நிமிடங்கள் ஆக ஆக கழுத்தோடு சேர்ந்து அந்த கன்னம் வீக்கம் அதிகரிக்கும். சிலருக்கு காது ஓரத்திலிருந்து நெஞ்சு வரை கூட வீங்கிருக்குங்க. ஆரம்பத்தில் ஒரே பக்கம் வீங்கிறதா கூட மறுநாள் மறுபக்கம் வீங்கும். முன்பு வீங்கிய வீக்கம் கரைந்துவிடும். சிலருக்கு ஒரு பக்கம் வீக்கம் 3 தினங்களில் சரியாயிடும். சிலருக்கு ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த காய்ச்சல் ஜுரம் என்று சொல்லக்கூடிய வரும். ஒரு சிலருக்கு வராது. வராதுன்னா அவங்களுக்கு வேறு என்ன அறிகுறினா தலைவலி ஏற்படும். இந்த புட்டாளமைக்கு வீக்கம் கண்ட உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய அந்த வேப்ப கொழுந்து கொண்டு வந்து அரைச்சி அது கூட என்ன சேர்த்து அரைக்கணும்னா மஞ்சள், கட்டாயமாக மஞ்சள் சேர்த்து தான் அரைக்கணும். மஞ்சள் சேர்த்து அரைச்சி அந்த வீக்கத்து மேலே போட்டு விடுங்க. இன்றைக்கி காலையில் போடுறீங்கன்னா மறுநாள் காலை வர அப்படியே இருக்கணும். மறுநாள் காலையில் தான் சுத்தம் பண்ணணும். ஒரு சில பேர் போட்டது மேலேயே போடுவாங்க. இருந்தாலும் சுத்தம் பண்ணிட்டு போட்டிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக அதனுடைய அந்த வீரியம், அந்த மருந்தோட வீரியம் அந்த ஸ்கின்ல வந்து பரவும். அப்போ சீக்கிரம் குணமாகும். அதுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட ஒரு சங்கல்பம் பண்ணிவிட்டு திருநீர் போடுங்க, இல்லை ஒரு தாயத்தை போட்டுங்க, சரியாயிடும், அவ்வளோதான். ஆக காமாலை போக்கக்கூடிய இந்த எந்திரத்தின் மூலயமாக அதை உங்களுக்கு சொன்னேன். அதுக்கப்புறம் புட்டாளம்மையை பற்றி சொல்லியிருக்கேன். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தர்மயுத்தம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சந்தேகம் இருந்தால் என்னை கேளுங்க. வீணான ஆராய்ச்சியில் பண்ணாதீங்க. சொல்கிறத கேட்டு அதன்படி நடங்க. சந்தேகம் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் கேளுங்க.
அது மட்டும் இல்லாமல் வழக்கம் போல் சொல்கிறது தான், எந்த விதமான மாந்திரிக கோளாறாக இருந்தாலும் சரி, எந்த விதமான நோயாக இருந்தாலும் சரி, மருத்துவரால் கைப்படப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, நான் உங்களுக்கு குணப்படுத்தி கொடுக்குறேன். எம்மை தொடர்பு கொள்ளவும். வாழ்க வளமுடன். சிவாய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை பதிவிடுங்க. சிவாய நம, சிவாய நம.